நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தாக்குதல் நடத்துறதுக்கு இந்திய ராணுவம் தயார் அப்படின்னு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க நம்முடைய India. அது பற்றிய முழு தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா வங்கதேசம் வந்து பற்றி எரியுது நண்பர்களே. முகமது யூனிஸுக்கு எதிராக இப்போ இந்த போராட்டம் நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதே வேளையில India கிட்ட உதவி கேட்டிருக்கிறாரு ஷேக் ஹசீனா அவர்கள். இதை பற்றி லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப்புடைய பம்மலுக்கு பின்னாடி இதுதான் காரணம் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. India வுக்கு மிகப்பெரிய யோகம் ஒன்று அடிச்சிருக்கு நண்பர்களே. இதன் பின்னணியில் நம்முடைய நண்பன் ரஷ்யா இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால கடைசி வரைக்கும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. நீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். அதே போல் ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் நிறைய நண்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களை தான் நண்பர்களே, கொஞ்சம் அந்த ஃபாலோ பட்டனை தட்டி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆபரேஷன் சிந்தூர் 2.0 அல்லது வேறு எந்த போராக இருந்தாலும் ஆபரேஷன் சிந்தூர்ல மேற்கொள்ளப்பட்ட யுக்திகளை மீண்டும் பயன்படுத்துறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு நம்முடைய ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. டெல்லியில நடந்த பாதுகாப்பு மாநாட்டில் அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வருகிற 2027ஆம் ஆண்டுக்குள் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான துறையில 23 லட்சம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா திறமை வாய்ந்தவர்கள் அதுல பாதி மட்டும்தான் இருப்பாங்க. இந்திய ராணுவத்துக்கு இந்த தேவையை அவுட் சோர்ஸ் செய்ய வேண்டும் அப்படின்னா அதன் செலவு மிக அதிகமாக இருக்கும். அதனால இதை நாம் இன்றே தொடங்குவது முக்கியம். இந்திய ராணுவம் மற்றும் பள்ளிகளுக்கு AI நிபுணர்கள் தேவை. ஏன் அப்படின்னா தேவை அதிகமாகவும் திறமை குறைவாகவும் இருக்கு. முப்படைகளுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் சேவைகளை வாங்குவதற்கான கொள்கைகளை கொண்ட பாதுகாப்பு கொள்முதல் கையேடு இந்த மாதம் வெளியிடப்பட்டது அப்படின்னும் அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் பாதுகாப்பு துறையை மேம்படுத்தும் உள்நாட்டு தற்சார்பை அதிகரிக்கும் நடைமுறை வேகமாக மேற்கொள்ளப்பட்டுட்டு வருது. டிசம்பர் மாதத்துக்குள்ள அனைத்தையும் இறுதி செய்து விடுவோம். அரிதான பொருட்களை குறைந்தபட்சம் அடுத்த 4 முதல் 5 ஆண்டுகளுக்கு இறக்குமதி செய்யப்பட வேண்டியிருக்கும். 2019ஆம் ஆண்டு முதல் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக்காக மட்டும் 2 லட்சம் கோடியை இந்திய ராணுவம் முதலீடு செஞ்சிருக்காங்க. இது ஒரு பெரிய சவால். நாங்கள் பொறுமையாக படிப்படியாக வளர்ச்சியை எதிர்நோக்கி இருக்கிறோம். நம்முடைய பாரம்பரிய அமைப்புகளை உடனடியாக மாற்ற முடியாது. அதை மாற்ற குறைந்தபட்சம் 5 அல்லது 7 ஆண்டுகள் ஆகலாம். மாற்றங்கள் மூலம் அதை சக்தி வாய்ந்ததாக மாற்ற வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் தேசிய அளவிலான திட்டங்களோட நாங்கள் ஒருங்கிணைந்து பயணிக்கிறோம். அதே போல விண்வெளி, குவாண்டம் மற்றும் 6G திட்டங்களையும் நாங்கள் இணைந்து பணியாற்றிட்டு வர்றோம். திறந்த மூல பகுப்பாய்வு மற்றும் முன்கணிப்பு பகுப்பாய்வு ஆகியவை ஆபரேஷன் சிந்தூர் 1ல வந்து எங்களுக்கு மிகவும் உதவியது. India மட்டுமல்ல, வெளிநாடுகளில் வசிக்கும் இந்தியர்களும் எங்களுக்கு உதவுனாங்க. ஆபரேஷன் சிந்தூர் 1ல நாங்கள் மிகவும் அதிகாரம் படைத்தவர்களாக இருந்தோம். நிறைய பாடங்களை கற்றுக்கொண்டோம். அதனால ஆபரேஷன் சிந்தூர் 2.0 அல்லது வேறு எதுவாக இருந்தாலும் எந்த போராக இருந்தாலும் இந்த திட்டங்களை சிறப்பாக பயன்படுத்துறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, பயங்கரவாதம் மற்றும் எல்லை தாண்டிய தாக்குதல்களை பாகிஸ்தான் வந்து நிறுத்தி கொள்ளல அப்படின்னா அதுக்கு எதிரான India வுடைய அடுத்த ராணுவ நடவடிக்கை ஆபரேஷன் சிந்தூர் 2.0 அப்படிங்கிற பெயர்ல நிச்சயம் தொடரப்படும் அப்படின்னும், அப்போது இந்திய ராணுவம் எந்த விதமான கட்டுப்பாட்டையும் கடைபிடிக்காது அப்படின்னும் இந்திய ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி அவர்கள் கடும் எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறாரு.
பயங்கரவாதத்தை ஒடுக்கிறதுக்கு இந்திய ராணுவம் முழு தயார் நிலையில இருக்கு அப்படின்னும் எந்த ஒரு கோழைத்தனமான செயலுக்கும் வலிமையான பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னும் அவர் உறுதியளிச்சிருக்கிறாரு. பாகிஸ்தான் அரசு பயங்கரவாதத்தை ஊக்குவிப்பதை நிறுத்தலை அப்படின்னா அந்த நாடு தன்னுடைய புவியியல் இருப்பு குறித்து மறுபரிசீலனை செய்ய நேரிடும் அப்படின்னு அவர் மிக கடுமையான வார்த்தைகள்ல எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. அதே போல இன்னொரு பக்கம் வங்கதேசம் வந்து பற்றி எரிய ஆரம்பிச்சிருக்கு. முதல்ல ஷேக் ஹசீனா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத கேட்டுட்டு அதுக்கப்புறமா முகமது யூனிஸ்க்கு எதிராக போராட்டம் நடக்குது அதை தெரிஞ்சுக்கலாம். வங்கதேசத்துல அவாமி லீக்குடைய குரல் மீண்டும் கேட்கப்பட வேண்டும். சுதந்திரமான நியாயமான உள்ளடக்கிய தேர்தல்களால் மட்டும்தான் அரசியலமைப்பு ஆட்சியை மீட்டெடுக்க முடியும் அப்படின்னு ஷேக் ஹசீனா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. பலமுறை தேர்ந்தெடுக்கப்பட்டு பல லட்சக்கணக்கானவர்களால் ஆதரிக்கப்படும் அவாமி லீக்கை தவிர்ப்பது முழு ஜனநாயக பயிற்சியையும் குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறது அப்படின்னு ஷேக் ஹசீனா தன்னுடைய வாதத்தை முன் வச்சிருக்கிறாரு. பங்களாதேஷுடைய ஜனநாயகத்தின் எதிர்காலம் சுதந்திரமான நியாயமான அனைவரையும் உள்ளடக்கிய தேர்தல்களால் இயக்கப்படும் அரசியலமைப்பு நிர்வாகத்திற்கு விரைவான உண்மையான திரும்புதலை பொறுத்தது அப்படின்னு ஷேக் ஹசீனா அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறாரு. இது குறித்து அவர் மேல என்ன சொல்றாருன்னா, என்னுடைய கட்சியான அவாமி லீக் எந்த ஒரு தனி நபராலும் அல்லது குடும்பத்தாலும் வரையறுக்கப்படலை. ஆனால் அது வங்கதேசத்துடைய கட்டமைப்புல ஆழமாக வேரூன்றி இருக்கு. நாட்டுடைய ஜனநாயக அரசியலுக்கு ஒரு முக்கிய குரலை குறிக்குது அப்படின்னு வலியுறுத்தி இருக்கிறாரு. டாக்காவை விட்டு வெளியேறுவது உயிர் வாழ்வதற்கான விஷயம். குற்றவாளிகளுக்கு, அதாவது யூனிஸுடைய நோய் எதிர்ப்பு சக்தி முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட சதி அம்பலப்படுத்தப்பட்டது. முகமது யூனிஸ் தலைமையிலான இடைக்கால அரசாங்கத்துடைய நடவடிக்கைகள் என்னுடைய நிர்வாகத்தை கவிழ்க்க முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட திட்டத்தின் மறுக்க முடியாத சான்று அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. பங்களாதேஷ்ல பாகிஸ்தான் பாணியில ஆட்சிக்கு சரிவதை தடுக்கிறதுக்கு India முக்கியமாக இருந்தாங்க. யூனுஸ் அதிகாரத்தை கைப்பற்றிய வேகம் ஆட்சி கவிழ்ப்பு முன்கூட்டியே திட்டமிடப்பட்டது அப்படிங்கிறத காட்டுது. அரசியல் அமைப்புக்கும் குழப்பத்திற்கும் இடையில ராணுவம் சிக்கி கொண்டது. தலையீடு இரத்த களரியை குறிக்கிறது அப்படின்னு ஹசீனா அவர்கள் சொல்ல இந்தியாவுக்கு ஒரு கூர்மையான வேண்டுகோளை விடுத்திருக்கிறாரு. தற்போது இடைக்கால தலைமை ஆலோசகர் முகமது யூனிஸ் மீது அழுத்தம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு India கிட்ட உதவி கேட்டிருக்கிறாரு ஷேக் ஹசீனா அவர்கள். மேலும் சுதந்திரமான நியாயமான மற்றும் உள்ளடக்கிய தேர்தல்களை நடத்தவும் மில்லியன் கணக்கான சொந்த மக்களின் வாக்குரிமையை பறிக்கக்கூடாது அப்படின்னும் யூனிஸ் விடுத்த கோரிக்கைகளில் India தொடர்ந்து உறுதியாக இருக்க வேண்டும் அப்படின்னும் அவர் வலியுறுத்தி இருக்கிறாரு. பலமுறை தேர்ந்தெடுக்கப்பட்டு லட்சக்கணக்கானவர்களால் ஆதரிக்கப்படும் அவாமி லீக்கை விலக்குவது முழு ஜனநாயக நடைமுறையையும் குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறது. பங்களாதேஷுடைய அரசியல் அமைப்புக்கு நல்ல ஆரோக்கியத்தை மீட்டெடுப்பதற்கான ஒரே வழி ஒரு அரசாங்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களுடைய ஒப்புதலால உண்மையிலேயே ஆட்சி செய்ய வழிவகுக்க வேண்டும். ஆட்சி சீரழிவிலிருந்து நம்முடைய நாட்டை எதிர்காலத்துல பாதுகாக்க இதுவே சிறந்த வழி அப்படின்னு ஷேக் ஹசீனா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இவர் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கும்போது அதே வேளையில வங்கதேசத்துல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்து தொடங்கி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது தேர்ந்தெடுக்கப்படாத செல்வாக்கற்ற இடைக்கால அரசுடைய தலைவரான முகமது யூனிஸ்க்கு எதிராக பங்களாதேஷுடைய டாக்காவில் மிகப்பெரிய போராட்டம் ஒன்று தொடங்கி இப்போ பரபரப்பை கிளப்பியிருக்கு.
பதவி நீக்கம் செய்யப்பட்ட பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான தீர்ப்பு தேதியை சிறப்பு நீதிமன்றம் அறிவிப்பதற்கு முன்னதாகவே வங்கதேசம் முழுவதும் பதற்றம் தொற்றியிருக்கு. டாக்கா மற்றும் நாட்டின் பிற பகுதிகளில் கச்சா குண்டுவெடிப்பு, தீ வைப்பு தாக்குதல்கள் நடந்துட்டு வருது. கிழக்கு பிரம்மன்பாரியாவில் இருக்கும் முகமது யூனிஸ் நிறுவிய கிராமின் வங்கியின் கிளை அலுவலகத்துக்கு அதிகாலையில தீ வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தலைநகர் முழுவதும் தொடர்ச்சியாக குண்டுவெடிப்புகளுக்கு மத்தியில டாக்கா ரயில் நிலையத்துல பயன்பாட்டில் இல்லாத ரயில் பெட்டிகள் எரிக்கப்பட்டிருக்கு. உயிரிழப்புகள் எதுவும் இல்லை அப்படின்னாலுமே டாக்கா பல்கலைக்கழகம் நகரின் பிற பகுதிகளில் கச்சா குண்டுகள் வெடித்த போது பல பேருந்துகள் தீக்கரையாக்கப்பட்டிருக்கு. தீர்ப்பாயத்தின் அறிவிப்புடன் இணைந்து ஹசீனாவுடைய கலைக்கப்பட்ட அவாமி லீக்கால் இன்று அறிவிக்கப்பட்ட டாக்கா லாக்டவுன் போராட்டங்களுக்கு முன்னதாக இந்த வன்முறை நிகழ்ந்திருக்கு. தற்போது இடைக்கால அரசாங்கத்தின் தலைமை ஆலோசகராக இருக்கும் முகமது யூனிஸ் 1983ஆம் ஆண்டு கிராமின் வங்கியை நிறுவினார். வறுமை ஒழிப்பு, ஏழை பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் ஆகியவற்றில் தன்னுடைய பணிக்காக 2006 அமைதிக்கான நோபல் பரிசை வென்றார். தற்போது அமைதியின்மை உருவாக்கும் எந்த ஒரு முயற்சிக்கும் எதிராக சகிப்புத்தன்மையுடன் செயல்பட சட்ட அமலாக்க அமைப்புகள் அதிக எச்சரிக்கையுடன் வைக்கப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. தலைநகர் முழுவதும் போலீசார் பாதுகாப்பு பயிற்சிகளை மேற்கொண்டிருக்காங்க. முக்கிய இடங்கள்ல பணியாளர்களை நியமிச்சிருக்காங்க. கவலைப்படவோ அல்லது பயப்படவோ எந்த காரணமும் இல்லை. ஏன்னா டாக்கா நகரவாசிகள் அவாமி லீக் கூடிய நாசவேலை நடவடிக்கைகளுக்கு எதிராக நிற்பாங்க அப்படின்னு டாக்காவுடைய காவல்துறை ஆணையர் சொல்லியிருக்கிறாரு செய்தியாளர்கள்ட்ட. அதே வேளையில கிழக்கு பிரமன்பாரியாவில் இருக்கும் கிராமின் வங்கியின் சந்துரா கிளையில அதிகாலையில் நடந்த தீ விபத்து ஆவணங்கள் தளபாடங்களை சேதப்படுத்தியிருக்கு, பெட்டகத்தை சேதப்படுத்தியிருக்கு. டாக்கா தலைமை அலுவலகத்துல கச்சா குண்டுகள் வீசப்பட்டதுக்கு அப்புறம் அந்த நிறுவனத்தின் மீது நடத்தப்பட்ட இரண்டாவது தாக்குதல் இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இனி வரும் காலங்களில் வங்கதேசத்துல மிகப்பெரிய ஒரு பிரளயமே வெடிக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியர்களுக்கு எதிராக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவுக்கு செல்லும் விசா விதிமுறைகளை மிக கடுமையாக்கி இருக்கிறாரு. இந்த நிலையில தான் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் அடுத்த மாதம் இந்தியாவுக்கு வர இருக்கிறாரு. இந்த பயணத்தின் போது இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான வரலாற்று சிறப்புமிக்க வேலைவாய்ப்பு ஒப்பந்தம் கையொப்பமாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த ஒப்பந்தத்தின் மூலம் பார்த்தோம்னா ரஷ்யாவுடைய பல்வேறு தொழில் துறைகளில் 70,000 இந்தியர்கள் அதிகாரப்பூர்வமாக வேலைவாய்ப்பு பெற இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. தற்போது ரஷ்யாவுடைய பொருளாதாரம் வேகமாக வளர்ச்சி அடைஞ்சிட்டு வரும் நிலையில திறமையான தொழிலாளர்கள் மற்றும் நிபுணர்களுக்கு அந்த நாட்டில் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. இதை சமாளிக்கிறதுக்கு ரஷ்ய தொழிலாளர் அமைச்சகம் இந்தியாவுடன் இணைந்து ஒரு புதிய முயற்சி முன்னெடுத்துட்டு வர்றாங்க. அதன்படி தான் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே ஒப்பந்தம் கையொப்பமாகியதும் ரஷ்யாவில் பணிபுரியும் இந்திய தொழிலாளர்களுக்கு சட்டப்பூர்வமான பாதுகாப்பு மற்றும் நியாயமான ஊதியம் கிடைக்கும் வகையில் ஒரு வலுவான சட்ட கட்டமைப்பு உருவாக்கப்படும். மேலும் இந்த ஒப்பந்தம் புதிய பணியாளர்களுடைய சட்டப்பூர்வ இடம்பெயர்வு மற்றும் உரிமைகள் பாதுகாப்பு அப்படிங்கிறவற்றையும் உறுதி செய்யுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ரஷ்யாவில் தற்போது நடைபெறும் முக்கிய தொழில்துறைகள் கட்டுமானம், பொறியியல், மின்னணுவியல், ஜவுளி போன்ற துறைகளில் இந்த வேலைவாய்ப்புகள் உருவாகும் அப்படின்னு அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. மாஸ்கோவில் செயல்படும் இந்திய வணிக கூட்டமைப்பு இந்த ஒப்பந்தத்தை வரவேற்றதுக்கு மட்டுமில்லாமல் இந்திய ரஷ்ய உறவுகளை புதிய உச்சிக்கு கொண்டு செல்லும் ஒரு மைல்கல் அப்படின்னு பாராட்டியிருக்காங்க. மேலும் இந்திய தொழிலாளர்கள் சட்டமீறிய வழிகளால் பணியமர்த்தப்படுவதை தவிர்க்க அரசு மட்டத்திலும் தொழிலாளர் சங்கங்களுடன் இணைந்து நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் என்ன சொல்றாங்கன்னா, India உலகிலேயே மிகுந்த திறமை கொண்ட பணியாளர்களை கொண்ட நாடு. அதே சமயம் ரஷ்யா ஒரு பெரிய தொழில்துறை மாற்றத்தின் கட்டத்தை கடந்து வருது. இந்த ஒப்பந்தம் இரண்டு நாடுகளுக்கும் பரஸ்பர நன்மை அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. இது ரஷ்யாவுக்கு திறமையான மனித வளத்தை வழங்குறது மட்டுமில்லாம இந்தியர்களுக்கு பாதுகாப்பான கண்ணியமான வேலைவாய்ப்பையும் உறுதி செய்யுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முயற்சி வெற்றி அடைஞ்சிச்சுன்னா அடுத்த கட்டத்தில் மேலும் பல இந்திய நிபுணர்கள் ரஷ்ய தொழில்துறைகளில் பணியாற்றும் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்தில் அமெரிக்காவுடைய இளைஞர்கள் காப்பாற்றுவதாக கூறி அங்கு பணிபுரியும் இந்தியர் உள்ளிட்ட வெளிநாட்டினருக்கு விசா விதிமுறைகளை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கடுமையாக்கி இருக்கிறாரு. இதை அடுத்துதான் இந்திய தொழில்நுட்பத்துறையினரை கவர சீனாவும் முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. தற்போது ரஷ்யாவும் இந்தியர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க முன் வந்திருக்கிறது. உலக அளவுல இது முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமாகவே பார்க்கப்படுது. இப்போ தெரியுதா நண்பர்களே, ட்ரம்ப் அவர்கள் ஏன் வந்து India கிட்ட வர்த்தக பேச்சுவார்த்தையில நாங்கள் வந்து அடங்கி போகிறோம், அதாவது இந்தியாவுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஒரு பக்கம் சீனாவும் சேர்ந்துக்கிட்டாங்க, ரஷ்யாவும் சேர்ந்துட்டாங்க. ரஷ்யா ஏற்கனவே நமக்கு ஒரு நல்ல நண்பன். ரஷ்யா வந்து இந்தியர்களுக்கு வந்து நாங்கள் வேலைவாய்ப்பு தரோம் அப்படின்னு சொன்ன உடனேயே ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய மனசு மாற்றிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அதனால இனி வரும் நாட்கள் என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இப்போ இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.